ஒரு மளிகை கடையில போய் நீங்க 1 கிலோ சர்க்கரை கொடுங்கன்னு கேக்குறப்போ அந்த மளிகை கடைக்காரர் உங்க கண்ணு முன்னாடியே அந்த தராசுல ஒரு கவரை வச்சு அந்த கவர்ல 1.25 கிலோ சர்க்கரையை கொட்டிட்டு அப்புறம் அந்த கவர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சர்க்கரையை எடுத்து உள்ள போட்டு தராசுல 1 கிலோன்னு காட்டின உடனே அந்த கவரை எடுத்து பார்சல் மடிச்சு உங்ககிட்ட தராருன்னா அந்த மளிகை கடைக்காரருக்கு வியாபார தந்திரம் கொஞ்சம் குறைவா தெரியுதுன்னு அர்த்தம். அவரால் பெருசாலாம் ஒண்ணு இங்க ஜெயிக்க முடியாது. அதே மளிகை கடைக்காரர் உங்க கண்ணு முன்னாடியே அந்த தராசுல ஒரு கவரை வச்சு சர்க்கரைய கொட்டும் போதே 800 கிராம் வர்ற மாதிரி கொட்டிட்டு அதுக்கப்புறம் குறைய கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 850, 900, 950, 1 கிலோ வந்த உடனே உங்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்து அப்படி மிட்டாவா அந்த கவர்ல போட்டு கொட்டிட்டு அந்த கவரை எடுத்து பார்சல் கட்டி உங்ககிட்ட தராருன்னா அவருக்கு வியாபார தந்திரம் நிறைய தெரியுதுன்னு அர்த்தம். அவர் கூடிய விரைவிலேயே உங்களை மாதிரி நிறைய கஸ்டமரை சம்பாதிச்சு பல கோடி சம்பாதிச்சிருவாரு. ஏன்னா கஸ்டமர் சைக்காலஜி எப்படி இருக்குன்னா, அவங்க ஒரு பார்சல் வாங்குறப்போ அந்த கடைக்காரர் அந்த பார்சல்ல இருந்து பொருளை தூக்கி கடைக்குள்ள போட்டுக்கிட்டாருன்னா அந்த கஸ்டமருக்கு பிடிக்காது. அந்த பார்சலுக்குள்ள கடைக்காரர் பொருளை தூக்கி போடுறாரு வைங்களேன், அந்த கஸ்டமருக்கு பிடிக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கான வியாபார தந்திரத்தை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது வரைக்கும் வெயிட் அண்ட் see.